அபிநய் என்ன உருகி உருகி காதலிச்சான், கல்யாணமான நடிகை கொடுத்த ஷாக். துள்ளுவதோ இளமை படத்தில் முக்கிய ரோலில் நடித்து மக்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் நடிகர் அபிநய். இப்படத்திற்கு பின் ஒரு சில படங்களில் நடித்த அபிநய் அதன் பின் ஆளே காணாமல் போனார். கடந்த ஆண்டு உடல்நிலை சரியில்லாமல் போக அனைவரது கவனத்தையும் ஈர்த்து பலரும் அவருக்கு உதவினர். கடந்த மாதம் உடல்நிலை மோசமானதால் வீட்டில் தனியாக இருக்கும் போதே காலமாகிவிட்டார். இந்த செய்தி பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. இந்நிலையில் அபிநய் பற்றி நடிகை அஸ்வினி என்பவர் இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவினை பகிர்ந்துள்ளார். அதில் அபிநய் என்னை உருகி உருகி காதலித்தான். அவன் காதலை நான் நிராகரிச்சுட்டேன். நான் பயப்படுகிறேன் என்று நினைத்து அவன் அவனுடைய அம்மாவையும் அழைத்து வந்தான். உண்மையில் அப்போதுதான் எனக்கு பயம் இன்னும் அதிகரித்தது. பல பொது நிகழ்ச்சிகளில் ஒன்றாக கலந்து கொண்டோம். ஆனால் அவன் மீது காதல் வரவில்லை, பயம்தான் அதிகரித்தது. என்னுடைய பயத்திற்கு காரணம் அவனுடைய அழகுதான். இவ்வளவு அழகாக இருப்பவன் என்னை ஏன் காதலிக்க வேண்டும் என்று என் மீது தாழ்வு மனப்பான்மை வந்தது. காதல் வேண்டாம் அபி, நட்பே போதும் என்றேன். மறுத்தான். எவ்வளவோ சொன்னேன் குடிப்பழக்கத்தை விடும்படி. அவன் கேட்கவில்லை. அம்மாதான் பாவம், உன்னை திருமணம் செய்தால் அவன் திருந்தி விடுவான், நீ வருந்தாதே, நான் இருக்கிறேன் என்று சொன்னார்கள். அவனையும் குடியை விட சொல்லி கெஞ்சினார்கள். முடியாது என்று மறுத்தான். காதலா மதுவா என்ற போராட்டத்தில் மதுவை மட்டுமே பற்றி கொண்டான். அன்று நடந்த சண்டை, நான் செத்தா கூட என் முகத்தில் முழிக்காதே, நீ செத்தாலும் நான் வருவேன் என்று நினைக்காதே என்று சொல்லி சண்டையிட்டு பிரிந்தோம். உன்னுடன் நட்பு கூட வேண்டாம் என்று எவ்வளவோ அம்மா முயற்சி செய்தார்கள். என் மனமிடம் தரவில்லை அவனை ஏற்க. ஒரு கட்டத்தில் அழைத்தான். அம்மாவும் போய் சேர்ந்து விட்டார்கள். நீ சொன்னதை கேட்காமல் இன்று உன் நினைவுகளோடு தவிக்கிறேன், வருகிறாயா என்று. சொல் பேச்சு கேட்காமல் நீ மதுவை நாடி என் மனதை நோகடித்தாய், மன்னித்து விடு, எனக்கு மனமாகிவிட்டது என்றேன். இருப்பினும் அழைத்தான். நீ சொன்னதை போல் குடியால் நோயில் அவதிப்படுகிறேன். என் நிழலை கூட நீ பார்க்காதே, கவலையும் படாதே. இது என்னைக்கும் ஒரு பாடம். குடியால் வாழ்பவர்களுக்கு என் சாவு ஒரு பாடமாக இருக்கும் என்றான். அன்று வராத காதல் இன்று அவன் மீது வந்திருக்க அவனோ காற்றோடு கலந்திருந்தான் என்று அந்த பதிவில் நடிகை ஸ்ரீ அஸ்வினி தெரிவித்துள்ளார். இந்த பதிவினை பார்த்த பலரும் ஒருவர் இறந்த பின் ஏன் இந்த பதிவு என்று கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.